ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எல்லோரும் மனித பிறவி எடுத்திருப்பது எதனால் தெரியுமா? நம்முடைய பூர்வ ஜென்ம ஏதோ ஒரு கர்மவினை மிச்சம் இருப்பதால் நாம் மனித பிறவிகளை தொடர்ந்து எடுத்துக்கொண்டே இருக்கின்றோம். நம்முடைய கர்மா கழியும் வரை நாம் இதை செய்துதான் ஆக வேண்டும். அந்த கடவுள் சும்மா விடமாட்டார். அந்த கர்மாவும் நம்மை சும்மா விடாது. கர்மாவிற்கென்று 9 விதிகள் இருக்கின்றது. அதை நன்கு அறிந்து கொண்டால் இந்த ஜென்மத்திலாவது நாம் புண்ணியம் செய்கிறோம். இந்த பிரபஞ்சத்தில் நாம் எதை செய்தாலும் அது நமக்கே திருப்பி வந்து சேரும். இதுதான் முதல் விதி. வாழ்வில் நமக்கு நடப்பது எதுவும் தானாக அதுவாக நடப்பதில்லை. நமக்கு தேவையானதை நாம் தான் நடத்தி செல்ல வேண்டும். இது இரண்டாவது விதி. சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மாற்றம் நிகழும். இது மூன்றாவது விதி. நான்காவது விதி, நம்மை நாம் மாற்றிக்கொள்ளும் பொழுது நம் வாழ்க்கையும் நம்மை பின்பற்றி மாறிவிடும். இது 4. ஐந்தாவது விதி, நம்முடைய வாழ்வில் நிகழ்பவற்றிற்கு நாம் தான் பொறுப்பு என்று உணர வேண்டும். நேற்று, இன்று, நாளை என இவை மூன்றும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. அதை நாம் நன்றாக அறிந்தும் இருப்போம். இது ஆறாவது விதி. ஏழாவது விதி, ஒரு சமயத்தில் இருவேறு விஷயங்களை சிந்திக்க முடியாது. இது ஏழாவது விதி. 8. நம் நடத்தை நமது சிந்தனையும் செயலையும் பிரதிபலிக்க வேண்டும். நாம் எவ்வாறு நடந்து கொள்கிறோம் என்பதுதான் நம்முடைய சிந்தனையும் செயலும் அடங்கியிருக்கிறது. இது எட்டாவது விதி. ஒன்பதாவது விதி என்ன தெரியுமா? நம்முடைய முன்காலத்தையே நாம் பார்த்து கொண்டிருந்தால் நம்முடைய நிகழ்காலம் நம்மை விட்டு போய்விடும். எதிர்காலம் ஒன்று இருப்பதாகவே நம்மால் உணர முடியாது. இதோடு நம் வாழ்க்கை முடிந்துவிடும் என்று எண்ணிக்கொண்டே இருப்போம். இது ஒன்பதாவது விதி. இப்படி கர்மா தனக்குத்தானே 9 விதிகளை விதித்து வைத்திருக்கிறது. அதன்படிதான் நாமும் நடக்க வேண்டும். நாம் பிறருக்கு நன்மை செய்தால் நமக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் பிற்காலத்தில் ஆபத்து காலத்தில் அதற்கு நமக்கு கை கொடுக்கும். நாம் ஒருவருக்கு தீங்கு செய்தால் அது நமக்கு பிற்காலத்தில் தீங்கை தான் தரும். அதனால் நாம் எது செய்தாலும் என்ன செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நன்மையாக இருக்கும்படி நாம் செய்ய வேண்டும். யாருக்கும் எந்த நேரத்திலும் தீங்கு நினைக்கக்கூடாது, தீங்கு செய்யவும் கூடாது, பிறரை பற்றி புறம் பேசவும் கூடாது. நம்மால் முடிந்த உதவிகளை நம்முடைய கர்மாக்கள் குறைய வேண்டும் என்று ஆசைப்பட்டால் நம்மால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும். கர்மவினை குறைவதற்கு என்ன எல்லாம் செய்ய வேண்டுமோ அவற்றை எல்லாம் செய்து கர்ம பந்தத்திலிருந்து நாம் விடுபட முயற்சி செய்ய வேண்டும். அமைதியாக இருந்து இறைவனின் பாதத்தை தஞ்சமடைந்து அவருடைய நாமத்தை நாம் ஜபித்து கொண்டிருந்தாலே போதும். நாம் பாதி கர்மாவை ஒழித்து விடலாம். நம் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க அப்பாவின் பாதங்களை இறுக்க பிடித்து கொள்ளுங்கள்.